சில்லி சப்பாத்தி ஒரு டைம் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுக்கலாம். பேன் நல்லா ஹீட் ஆனதும் மூணு ஸ்பூன் அளவு ஆயில் சேர்த்துருக்கேன். ஆயில் நல்லா காஞ்சதும் ஒரு நாலஞ்சு பல் பூண்டு, அது கூடவே ஒரு சின்ன சைஸ் இஞ்சி சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். அது கூடவே ஒரு நாலு பெரிய வெங்காயம் சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். ஒரு பச்சை மிளகா, ஒரு அரை கேப்சிகம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் கேப்சிகம் ரொம்ப வதங்கணும் இல்லை, ஒரு அளவுக்கு வதங்கி வந்தால் போதும். ரொம்ப வதங்குச்சுன்னா சாப்பிட நல்லா இருக்காது. ஒரு மீடியம் சைஸ் தக்காளி சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்து நல்லா வதக்கிட்டு அது கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ தேவையான அளவு மசாலா ஆட் பண்ணிடலாம். ரெண்டு ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு ஸ்பூன் சில்லி பவுடர், எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கோங்க. அது கூடவே ஒன்றரை ஸ்பூன் ரெட் சில்லி சாஸ் சேர்த்துருக்கேன். சாஸ் சேர்த்து நல்லா கலந்து விட்டு வதக்கிக்கோங்க. இது கூடவே ஒரு கால் டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து எல்லாத்தையும் கலந்து விட்டு நல்லா வதக்கிக்கோங்க. சப்பாத்தி கொஞ்சம் ட்ரையாக இருக்கும், அதனால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துருக்கேன். இது கூடவே நான் ரெண்டு சப்பாத்தி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். சப்பாத்தி சேர்த்து நல்லா கலந்து விட்டு வதக்கிக்கோங்க. இந்த மசாலா எல்லாம் சப்பாத்தியில் நல்லா இறங்கட்டும், அப்போ தான் சாப்பிட நல்லாயிருக்கும்.
ஃபைனலாக நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கொத்தமல்லி தழை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான சில்லி சப்பாத்தி ரெடி ஆயிடுச்சு. இப்போ சர்வ் பண்ணிடலாம். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் வீடியோஸ் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோஸ் பார்க்குறீங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.